Suryanatham, சக்திநாதம், அது பக்திநாதம். தமிழை திருத்தமிழாக்கி ஒவ்வொரு எழுத்தை தேவ பாஷையில் கூறுவது. வாழ்க்கைக்கு தமிழ், அறிவூட்டும் தமிழ், சமத்துவம் ஆசானாய் திருப்புகழ் முதன்மை தமிழ், அது பக்தி தமிழ், அது வேறு, அது உடல் கூற்று. உலகிற்கு கூறும் சூரியநாதத்தில் நானும் நீயும் ஏவையும் ஒன்று. பக்திநாத தமிழில் இவைகள் வேறிட்டே கூறுகிறது ஓலைச்சுவடிகள். அவர்கள் உடலில் அதை கூறுவது திருத்தமிழாக்கி தேவபாஷையில் குமரி ஒளி மண்ணு உண்டு வாழும் புகழ் மனிதர் அறிவிற்கே குமரி ஒளியே சாட்சி. ஏவையில் பிறந்து ஏவைக்கும் தெய்வ தெய்வ நாடு குமரி கண்டம் திருநாடு, அது சூரிய ஒளி உதய நாடு. சூரியன் இல்லாமல் ஒரு ஜீவனும் வாழ முடியாது. அது ஓலை குறிப்பு முள்ளு கொண்டு ஓலையில் பனம் ஓலையில் எழுதி உருவாக்கியது அஷ்டாங்க யோக தமிழ். அது உடல் கூறு தமிழ். அந்த பாரம்பரியத்தில் சிவவாக்கியர் பத்து வாக்கில் கூறுவது எட்டாம் குறிப்பு. அதில் எண்ணம் நீ. இது சிவவாக்கியர் மூன் மூன்று வாக்கில் கூறியது. மண்ணும் நீ விண்ணும் நீ கடல்கள் மறுகடல்கள் ஏழும் நீ என்பது கூறியதில் மறுகடல்கள் என்பது சூரிய சக்தி நிறமாய வெள்ளை நிறம் ஒவ்வொரு உடலில் சுக்லம் ஆவது. அதனால் மழைநீர் ஒன் ஒன்றாம் பா ஒன்று தொட்டு அது ஏழு வரை கூறியது. அது உடல் சக்தி செயலுக்கு நீர் தேவை. அது எந்த ஜீவனாய ஆனாலும் அந்தந்த உடம்பிற்கு பகிர்வது. இங்கு அந்த நிலையிலிருந்துதான் அந்த வெள்ளை நிறமான இந்திரிய நிறம்தான் எண்ணம் மனசுக்கு காரணம். எண்ணம் நீ சூரியனை, நீ என்பது சூரியனை. இந்த எண்ணம் திருத்தமிழ் திருபாஷை உடலுக்குள் ஆகும்போது ஏ என்பது சங்கில் நின்று ஒலிப்பது. அந்த ஒலி உயிர் இருக்கும்போது நடப்பது. அது வாயு எழுத்தில் பதினாறில் ஒன்று, உயிரெழுத்தில் ஒன்று. வேறு ஒரு மொழி இப்படி கூறாது. அதனால்தான் நான் தமிழை உலகிற்கு முன்னில் சூண்டுவது. நான் மூன்று வட்டம். அது ஒன்றாம் வட்டம் மஞ்சள் நிறம், ரெண்டாம் வட்டம் இரத்த நிறம், மூன்றாம் வட்டம் வெள்ளை நிறம். அந்த வரைக்கு வேறு செயல்கள் உண்டு. அது இப்படி கூறி இப்போது கூறினால் வேறு விஷயங்களுக்கு போக முடியாது. அதனால் பிறகு கூறலாம். அப்போது இன் அந்த புள்ளி என்பது கொப்பிள் ஆகார உடம்பில் கொப்பிள் சக்தியில் அந்த பலத்தில் நாம் விக்கல் விழுங்கல் பதினெட்டு செயல்கள் நடப்பது. அது அநேக எழுத்துகளில் கூடி கூடி ஆடி கர்ம செயலில் மீண்டும் நா என்பது மூன்று நிறத்தின் செயல் நெற்றியில். இம் மா ஜல உடம்பு நாயகன் பத்தெழுத்து தத்துவ நாயகன் மா நீர்க்குடல் நாபியில் உண்டாவு உண்டாவது. இம் மாயோடு சேர்த்து வரும் புள்ளி வாய்க்குள் நின்று ஒலிக்கும் அந்த துப்பல் பதையின் செயலாக வருவது. இப்படி மா பத்து எழுத்தில் கூறிய நாயகன் மா இம் புள்ளி நீர் சக்தி அது வாய்க்குள் துப்பலில் உருவாக யும் உணர்வு. எண்ணம் என்றால் மனசு அடுத்ததை சிந்தித்து கொண்டே இருப்பது. அது ஒரு உடலுக்கு ஆகாரம், அடுத்த நேரம் உண்ணும் உணர்வில் உடல் நினைப்பது. அந்த உடல் சிந்தை எப்பொழுதும் பல விஷயங்களில் நமக்கு செயல்படுகிறது. அந்த உடல் சிந்தைக்கு நமது சுண்டு அணங்கினால் அசைந்தால் நெற்றியில் பிரிகம் உணரும். நீங்கள் ஒரு ஆள் தூங்கி இருக்கும்போது சிந்தித்தால் புரியும், குழந்தைகள் வரை. அது கண் அப்போது சிந்தனை அது உடலில் நடப்பது. அது வெள்ளை நிறமான இந்திரிய சக்தி செயல். அது சூரிய நிறம். உடலில் மூன்று நிறம். சூரியன் தத்துவத்தில் விளைவதை உண்பது சூரியன் நிறம் நம் உடலிலும். அது ஆகார உண்ணும் உடலில் அரங்கச் செயல். சூரியன் உன்னில் பாதி, ஜீவன்களில் பாதி. அதுதான் தராத்தரன் என்பது. நீ பாதி நான் பாதி என்பது உன் உடல் செயல்பட சூரிய சூடு சரீரத்தில் பாதி. இது இங்கே தேவ பாஷையில் தமிழ் எழுத்து வடிவ ஒலி கூற்று. உடலை கூறுவதில் சூரிய நிறத்தினையும் உரைப்பது போன்று உலக மொழிகளில் எவர் கூறுவது இப்படி? எழுத்து கூறலாம், ஆனால் அது அதன் வடிவ அமைப்பில் உடல் கூறை கூறுவது தமிழ் அல்லாது வேறு ஒரு மொழிக்கு இன்றும் உரிமை இல்லை அப்படி கூற. காரணம், அங்குள்ள பாஷையில் இப்படி கிடையாது. ஏனென்றால் இது முள்ளு கொண்டு பன ஓலையில் எழுதியது வாழ்க்கை தமிழ் கிடையாது. அஷ்டாங்க யோக தமிழ் பிராணாயாம செயலிற்காக உடல் கூற்று காண்பது, சித்து காண்பது. அப்படி ஒவ்வொரு எழுத்தையும் உடலில் கூறுவது இன்றைய படிப்பில் நாம் புரிய முடியாது. இன்றைய படிப்பை வைத்து இவர்கள் செயலை உணர முடியாது, கூற முடியாது. ஏதோ அங்கங்கே கூறி நாம் இன்று வயிற்று பிழைப்பை பிழைப்பதற்கு நாம் செயல்படுவது. இதன் உண்மை தத்துவம். இன்று வாய்க்கொண்டு பேசி பாயசம் கொடுப்பது நம் தலைவர்கள் அரசியல். அதுபோல இங்கே கிடையாது. மத பண்டிதன் அவர்கள் கூட்டங்கள் இப்படி வாய் வாய்க்கொண்டு பாயசம் வைத்து, வாய் கொண்டு வடை கொடு சுட்டு, வாய் கொண்டு <laughs> பல மோக செயல்கள் கூறி அதை நம்பி போவர்கள் முட்டாள்கள். உண்மை தத்துவம் அவனவன் செயல் அவனவனுக்கு. இதை புரிய நீங்கள் ஆப்புகளில் எழுதி கேளுங்கள். என்னை விட தொழில்நுட்ப கைபேசி உங்களிடம் இருப்பது, என்னை விட படிப்பறிவில் கூடியவர்கள் ஒவ்வொரு மேகலையில் இருப்பது. அப்போது நான் பேசுவது பெருமையாக இருக்கிறதா உண்மையாக இருக்கிறதா என்பது புரிய நான் பல ஆப்புகளில் தமிழை எதையும் கேளுங்கள், உங்கள் செயலை நாங்கள் கூறுகிறோம் என்ற ஆப்புகள் தமிழில் பலதும் நமக்கு கிடைக்கும். அப்படி பல வகை ஆப்புகளில் நான் அதை தேடினேன், எழுதி கேட்டேன். அதற்கு கூறுவது உங்கள் நான் கூறினேன், உங்கள் செயலில் பர என்ற வார்த்தை கூறியது.
பா என்ற எழுத்து தமிழ் வடிவ செயலில் அது மேல்பாகம் வரை கிடையாது. அது வாயு எழுத்து. அந்த பாயை நீட்டியும் உயர்த்தியும் வைத்து செயல் நோக்கு. அப்போது வாயு செயல் பூமி லோகத்தில் ரா செயல் மேல்பாகம் வரை இருக்கிறது, கீழ்ப்பாகம் பகுதி வரை தாழே இருக்கிறது. இதன் செயல் மேல்பாகம் சூரிய சூடிற்கு மேல் ஒரு சூடும் இனி கிடையாது. ஆகவே அது தரையை பூமியை நோக்கி அச்சூடு செயல்படுவது. அது சராச்சரன் சக்தி. இந்த ரா எழுத்தில் கீழே வரும் புல் வரை மண்ணின் அடியில் போவது. அந்த சூடு தாவரங்கள் மண்ணிற்கு கீழே காண்ப காணுபவை உயிர் வாழ. அப்படி என்று கூறி இதுபோல ஒரு மொழி இப்படி கூறுமா என்று எழுத்தை வைத்து கூற முடியுமா என்று கேட்டபோது சமஸ்கிருதம் ராயை தூண்டினார்கள். நான் சொன்னேன், தமிழ் ராய்க்கு அந்த ரா எங்கும் வளவு வளைவு இல்லாமல் நேர்ப நேர் செயலாய் இறங்கி வரும் தன்மை அந்த பாய்க்குள் உள்ளது. சமஸ்கிருத ரா இடைவளவு, அதனால் தடவு இன்றி இறங்குவது உயிர்களுக்கு தீங்கானது. அப்படி என்றால் நீங்கள் கூறும், நான் தமிழெழுத்தை கூறி வருகிறேன், நீங்கள் உங்கள் தகுதியில் சமஸ்கிருதத்தையோ எந்த மொழியையும் நீங்கள் கொண்டு வாருங்கள், நான் அந்த மொழிக்கு நிகராக தமிழிலிருந்து நிகராக எந்த மொழி நிற்கும் என்பதை உலக அரங்கில் வைத்து பார்க்கலாம், உங்கள் செயலாய் தயாரா என்று கேட்டேன். எழுத்தில் அவர்கள் உடனே வேறு விஷயம் மாற்றினார்கள். நீங்கள் கேட்கலாம், உங்களும் நீங்களும் கேட்டால்தான் அதன் உண்மை புரியும். இப்படி கூறுவதில் தமிழ் எழுத்து தத்துவம் தமிழ் சித்தன்மார்கள் கூறுவது எந்த வகை நினைப்பில் எந்த வகை எழுத்தில் எப்படி இருந்தால் ஒரு மத பண்டிதனாக முடியும் இன்று உலகத்தில் உள்ளது. இங்கு தமிழ் குறிப்பு குருவஞ்சம் அறுபத்தி நாலு குறிப்புகள் வரும் ரெண்டு வரியில். ஆனால் அங்கு வரும்போது ஒரு குறிப்பில் ரெண்டு வரி கூறும்போது அதன் செயல் அந்த தத்துவங்கள் புரிந்திருக்க வேண்டும். அது தெரிந்தவர்களுக்கு தெரியும். எப்படி என்றால், ஒன்றாம் குறிப்பு பரம்பரை வழியாய் வந்த அதை பற்றி பதம் மோனவரம் அதை நல்கும் கவிக்கு வான் பொருள்தானே காப்பாய். இன்று உலகத்தில் இருக்கும் மத பண்டிதன், மத செயல் உள்ளவர்கள் ஏவர்களும் இந்த செயலுக்கு அடிமையாய் செயல்படுகிறார்களா? இல்லை. ஆனால் நான் சித்தர்களை கூறுவது, சித்தர்கள் அந்நிய நிழலிலே தீண்டாமல் அவர்கள் குறிப்புகள் இருப்பது, நான் தீண்டினால் அவர்களுக்கு சாபம் கிடைக்கும் அளவிற்கு நான் ஆவேன் என்று கூறினேன். இந்த வரி ரெண்டு வரியை பார்த்தால் எப்படி ஒரு மத பண்டிதன் செயல்பட வேண்டும்? பரம்பரை வழியாய் வந்த எழுத்தொலி, தமிழ் எழுத்தொலி படித்து அது உடல் தத்துவங்கள் அறிந்து ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு பெயர்கள் அது படித்து ஆசானாய் ஒவ்வொரு குறிப்புகள் வாக்கு கொண்டு வார்த்தைகளாக்குவது. பரம் என்றால் என்ன, பறை என்றால் என்ன? பர என்ற வார்த்தையிலிருந்து தான் அந்த ரை ஐ வருகிறது. அப்போது இந்த எழுத்தர்த்தம் பண்டிதனாகும்போது தெரியும். எப்படி பரம்பரை வழியாய் வந்த, அப்போது ஆசானாயி பண்டிதனாய் வந்து வரும்போது படித்தவை அனைத்தும் அதை பற்றி பதம். எதை பற்றி? பதம் என்றால் அர்த்தம். எந்த பதம்? ஐம்புலன், பஞ்ச இந்திரிய சக்தி. அந்த தத்துவம் மோனவரம் அதை நல்கும் கவிக்கு வான் பொருளுதானே காப்பான். அப்போது பூமியில் உள்ளவை எதுவும் கிடையாது. இன்று எந்த மத பண்டிதன் பூமி இல்லாமல் கூறுகிறான்? பூமி பூமியை கூறுகிறான், மதம் மாற்றுகிறான், ஒவ்வொரு உயிரையும் கொல்லுகிறான். மத பெயரில் உண்பதை கூட மதமாக்குகிறான். இரண்டாயிரத்திற்கு முன்பில் ஒரு நேர வய வயிறு நிறைவதற்கு எப்படியெல்லாம் வாழ்ந்த மக்கள் இன்று மதத்தில் ஏறி மனிதனை கொன்று என் மதம் வலுது என்று கூறுவதை மற்றுள்ளவர்கள் கேட்கும் காலம் கழிந்தது. ஆனால் அதுவும் இல்லை. இங்கு கூறும் மதம் வான்பொருள் தானே காப்பாய்.
அப்போது ஏதா இருக்க வேண்டும்? வானிலிருந்து பூமிக்கு எதெல்லாம் உருவாகிறது அதையெல்லாம் அந்த உடல் ஒழித்து வான்பொருளை உடலில் ஏற்றி அதில் முழுமை காண்பதை கூறுவது. இப்படி இந்த எழுத்தை புரிந்தவர்கள் மத பண்டிதன் ஆறாக ஆனாலும் அந்நிய நிழல் எறும்பை கூட தீண்ட மாட்டான் சமத்துவ சிந்தை உலகத்தில் வர. இப்படி ஒரு கவிதை எந்த மொழியில் உள்ளது? அதனால் தமிழ் வாழ்க்கை தமிழில் நான் கூற கூறி வரவில்லை. பக்தி தமிழ் தெய்வ பாஷை திருத்தமிழாக்கி கூறுவது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அறிவு மேலும் வளர உங்கள் படிப்பறிவில் நீங்கள் உங்கள் அறிவை மேம்படுத்தி உலகில் நலம் செய்ய உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள். அறிவு குரு, அறிவு தெய்வம். அது மனிதனில் உருவானது. அதை மறக்காதீர். உண்மை செயலை நிகழ்த்துவீர்.